அதெல்லாம் விடுங்க. இந்த தெற்கு பஜாரில் சி.சு.மணி என்று ஒரு பேரறிஞர், ஒரு தமிழ் அறிஞர் ஒருத்தர் உண்டு. நான் அவருடைய பேச்சை என்னுடைய எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது கோயில்பட்டியிலே கேட்டிருக்கேன். பெரும்பாலும் பேராசிரியர் வளனரசு, பேராசிரியர் சாலமன் பாப்பையா, பேராசிரியர் தமிழ் குடிமகன், இப்படி தான் பெயர்கள் வரும். ஆனால் இவர் பெயரை பெறப்போது திரு சி.சு.மணி, அஞ்சல் துறை, பாளையங்கோட்டை, இதுதான் அவர் பேரை போட்டிருந்தது. என்னங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஆள் எப்படி தமிழ் இலக்கியம் பேச முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் இங்கே வந்த பிறகு தான் தோப்பா அவர்கள் சொல்லும்போது அவர்களை பற்றி, அவருடைய பின்புலத்தை பற்றி, சி.சு.மணி அஞ்சல் துறையிலே ஒரு கிளார்க்காக பணிபுரிந்த போதிலும் அவர் எழுதிய சிவஞான மாபாடியம் என்ற நூலுக்கு, அது வந்து சைவ சித்தாந்த நூல், ஆயிரம் பக்கத்திற்கு எளிய உரை எழுதியிருக்காரு. ஆயிரம் பக்கம், ஆனால் எளிய உரைன்னா அதை வாசிக்க முடியாது, அவ்வளவு பெரிய. அதை மாதிரி பல புத்தகங்களை எழுதியவர் சி.சு.மணி அவர்கள்.